அனைவருக்கும் வணக்கம். drsj hottv வரவேற்கின்றேன். எண்டோஸ்கோப் போடும்போது வயிறு வலி, வயிறு எரிச்சலோட பிரச்சனை இருக்கிற நபர்கள் நீங்கள் உங்கள் வயிற்று டாக்டர் பார்க்கும்போது எண்டோஸ்கோப் போடுறோம். அப்படி எண்டோஸ்கோப் போடும்பொழுது அதில் நிறைய ரிசல்ட் வருது. டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் இம்ப்ரெஷன் நமக்கு இருக்குது. அதில் பேன் கேஸ்ட்ரைட்டிஸ் ஆல்ரெடி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி லாக்ஸ்லெஸ் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறோம். அதர் டைப் ஆஃப் கேஸ்ட்ரைட்டிஸ்லாம் சொல்லியிருப்பேன். இதில் erosive gastritis or erosive pan gastritis அப்படின்னு ஒரு சில இம்ப்ரெஷன் உங்கள் எண்டோஸ்கோப்பில் வந்திருக்கும். அந்த மாதிரி இருக்கிற நபர்கள் என்ன மாதிரியான வழிமுறைகளை ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக அவங்க ஃபாலோ பண்ணணும், காலை எழுந்தோடனே என்ன ஆகாரம் எடுக்கிறதன் மூலமாக அந்த எரோசிவ் பேன் கேஸ்ட்ரைட்டிஸில் வரக்கூடிய எரிச்சல்களை நம்ம குறைக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ரொம்ப important. Any type of endoscope impression எதுவாக இருந்தாலும் இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். வயிற்று பிரச்சனை அப்படிங்கிறதுல முக்கியமாக இருக்கிறது என்னென்னா இந்த மாதிரி கேஸ்ட்ரைட்டிஸ் தான். இந்த கேஸ்ட்ரைட்டிஸ்னு ஒன்று எல்லாருமே நினச்சிக்கிறது நிறைய வயிற்றுல கேஸ் ஃபார்ம் ஆகும், இந்த வாயு பிரச்சனை தான் கேஸ்ட்ரைட்டிஸ்ன்னு நினைக்கிறோம். அது கிடையாது. வாயு உற்பத்தி ஆகிறதுன்றது கேஸ்ட்ரைட்டிஸோட ஒரு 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 அங்கம், அவ்வளோதானே தவிர கேஸ்ட்ரைட்டிஸ்னால் இரைப்பைக்கு உள்ளே இருக்கக்கூடிய இன்னர் மோஸ்ட் லேயர், அதில் வந்து கேஸ்ட்ரின் அப்படிங்கிற செல்கள் இருக்குது, அந்த லேயருக்கு பேர். அது அதிகமாக ஆக்டிவேட் ஆகி அதிகமாக இரிட்டேட் ஆகி அதிகமான காற்று மற்றும் ஆசிட்டை ப்ரொடியூஸ் பண்ணுற அந்த டோட்டல் சினாரியோ தான் நம்ம கேஸ்ட்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது இரைப்பையோட உள் சுவர் கோபமாயிடுச்சு, ரொம்ப எரிச்சல் ஆயிடுச்சு, டென்ஷன் ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். இதில் நிறைய சிம்டம்ஸ் வருது. எரிச்சல் இருக்கும். நார்மலாக எரிச்சல் உள்ள உணவுகளை சாப்பிட்டா, காரமாக சாப்பிட்டா அதிகமாக எரியும், காரமே இல்லாமல் சாப்பிட்டா கம்மியாக எரியும், ஆனால் கண்டிப்பாக எரியும். ரெண்டாவது அதிகமான காற்று பெருக்கம், எதுக்களிப்பு இருக்கிறது, இது எல்லாமே இந்த எரோசிவ் கேஸ்ட்ரைட்டிஸ்லையும் வரக்கூடிய சிம்டம்ஸ் தான். ஏன் பர்டிகுலராக இதை மட்டும் எரோசிவ் கேஸ்ட்ரைட்டிஸ்னு உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, இந்த கேஸ்ட்ரின் அப்படிங்கிற உள்ள இருக்கிற அந்த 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 செல்கள் மற்றும் அதுக்கு மேலே இருக்கக்கூடிய ப்ரொடெக்டிவ் லேயர்ஸ், மியூக்கோசல் லேயர்ஸ், இது எல்லாமே எரோடு ஆகிருக்கும். எரோஷனாக உறிஞ்சிருக்கிறது, அங்கங்கே உறிஞ்சிருக்கும். ஏன் இந்த எரோஷன் வருது அப்படின்னா ஒரு சில முக்கியமான காரணிகள்னால இந்த எரோசிவ் கேஸ்ட்ரைட்டிஸ் வருது. நம்பர் ஒன், இந்த ஹெச் பைலோரி அப்படிங்கிற பாக்டீரியா. ரொம்ப நாள் இந்த ஹெச் பைலோரி பார்க்காம மட்டும்னா அந்த பாக்டீரியா உள்ளே இருக்கக்கூடிய செல்களை அரிக்கும். அப்போ அந்த அரிச்சதுன்னா அவங்க ரிப்போர்ட்ஸே உங்களுக்கு என்ன வரும்னா H pylori erosive gastritis, H pylori induced erosive கேஸ்ட்ரைட்டிஸ்னு அப்படின்னு உங்கள் டாக்டர் உங்களுக்கு டேர்ம் பண்ணியிருப்பாங்க. ரெண்டாவது, ரொம்ப ரெகுலராக இரிட்டன்ஸை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறவங்க, அதை பொறுத்துக்கிட்டு தாங்கிக்கிட்டு இப்போ ட்ரிங்க் பண்ணுறாங்க, ஆல்கோஹால் எடுக்கிறாங்க அப்படின்னா எடுக்கிற ஃபஸ்ட் அவுன்ஸில் அவங்களுக்கு எரிச்சல் தெரியும். ஆனால் போதை ஏறினோடனே அந்த எரிச்சல் தெரியாது, உடனே குடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அது ரெகுலர் ரொட்டீன் வாடிக்கையாக இருக்குது அப்படின்னா அப்புறம் காரம் சாப்பிட்றது குடிச்சிட்டு சைட் டிஷ் சாப்பிட்றது, இதை ரெகுலராக பண்ணுறவங்களுக்கு நைட்டு போதையில் இருக்கும்போது தெரியாது, காலையில் எந்திரிக்கும் போது தான் நெருப்பள்ளி உள்ளே வச்ச மாதிரி இருக்கும்.
இது இரிட்டேஷன், இரிட்டன்ஸ் உள்ள கொடுக்கறதுனால ஏற்படக்கூடிய பாதிப்புகள். அடுத்து ஏதாவது ஒரு வலி மாத்திரைகளை தொடர்ச்சியாக நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கிறது உள்ள எரோஷன் உண்டு பண்ணலாம். சில நபர்கள் வெறும் அஞ்சு நாள் ஏதோ ஒரு காய்ச்சலுக்கோ அல்லது ஏதோ ஒன்று ஒரு ஆன்டிபயோட்டிக்ஸ் போய் போட்டிருப்பாங்க. இந்த ஃபைவ் டேஸ் ரொம்ப பவராக ஆன்டிபயோட்டிக் போட்டிருந்தா கூட இந்த எரோஷன் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ரொம்ப அதிக நாட்கள் தைராய்டு மாத்திரை வந்து மார்னிங்கில் எம்டி ஸ்டொமக்கில் எடுத்துகிட்டு ரொம்ப நேரம் எந்த சாப்பாடும் சாப்பிடாமல் இருக்கிறவங்களுக்கு இந்த வயிற்றோட உள் சுவர் எரோஷன் வரதை நான் டைரெக்டாக பார்த்துருக்குறோம். எனவே இந்த மாதிரி ட்ரக் இம்பேக்டும் இதில் இருக்குது. எனவே இந்த எரோசிவ் கேஸ்ட்ரைட்டிஸ்னு உங்களுக்கு டேர்ம் பண்ணியிருந்தாங்கன்னா நீங்கள் சில விஷயங்களை கட்டாயம் பண்ணக்கூடாது. அதில் ஒன்று, ஆல்ரெடி அங்கே உறிஞ்சிருக்கு. இப்போ கை இருக்குது, இப்போ நான் இந்த கை நான் எங்கே வேணால் வைக்கலாம், எதுவுமே ஆகாது எனக்கு. எனக்கு வந்து சாம்பாரில் போடலாம், குழம்புல போடலாம், காரம் அந்த மேலே வைக்கலாம், புளிப்பு வைக்கலாம், எது வச்சாலும் எனக்கு எதுவுமே தெரியாது. காரணம் என்ன அப்படின்னா இதில் ஒரு எக்ஸ் ஒரு அவுட்டர் மோஸ்ட் லேயர் இருக்குது பாருங்கள். இந்த அவுட்டர் மோஸ்ட் லேயர் ஹார்டாக இருக்குது. இதையே சின்னதாக எரோஷன் பண்ணிடுறேன், ஒரு லைட்டாக பிளட்லாம் எதுவும் வராத அளவுக்கு ரொம்ப சும்மா சின்ன கீரல் தான் போட்டிருக்கேன். இது எரோஷன், அது எரோட் ஆயிடுச்சு, வந்துருச்சு, ஒரு ப்ரூயிசிங்னு சொல்கிறோம். இப்போது நான் லைட்டாக அதை எடுத்துட்டு இப்போ நான் வந்து பச்சை தண்ணி ஊற்றினா கூட எனக்கு தெரியும் இங்கே தண்ணி இருக்குது அப்படின்றது. சாம்பார் ஊற்றினா கை ஃபுல்லாக வலிக்கும், எரியும். குழம்பு ஊற்றினா கை ஃபுல்லாக வலிக்கும், எரியும். மீதி எல்லா இடமும் எனக்கு நல்லா இருக்குது. இந்த ஒரு சின்ன இடம் தான், கட்டாகலை, எதுவுமே பண்ணல, ஒரு சின்ன எரோஷன் தான். But I can able to feel it. Pain என்னால் ஃபீல் பண்ண முடியும், எரிச்சல் ஃபீல் பண்ண. காரணம் என்ன அப்படின்னா அதை பண்ண பண்ணாமல் இருக்கிறதுக்கு இவ்வளோ நாள் எனக்கு எது ஹெல்ப் பண்ணுச்சு, இந்த அவுட்டர் மோஸ்ட் லேயர், இந்த வெளியில் இருக்கக்கூடிய இந்த லேயர், இதோட தன்மை, செல்களோட தன்மை வேறு. இதை லைட்டாக எடுத்துட்டோம்னா உள்ளே இருக்கிற செல்களோட தன்மை வேறு. இரைப்பைக்குள்ளே இதே மாதிரி தான். நீங்கள் இந்த உள்ளங்கையை உங்கள் இரைப்பையாக ஸ்டொமக்காக நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கணும். நமக்கு இந்த மாதிரி ஒரு ஹார்டு செல்கள் உள்ளே இருக்குது, இதை நம்ம எரோஷன் பண்ணிட்டோம்னா நமக்கு வலிக்கும் எரியும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ என்ன நடக்குது அப்படின்னா லைட்டாக எரோஷன் அங்கங்கே புள்ளி புள்ளியாக வந்துடுது அப்படின்னா உங்களுக்கு உள்ளே போடும் பொழுது எரி தான் செய்யும். அதுக்கு மாத்திரை மருந்து போட்டாலும் அப்போதைக்கு தான் கேட்கும். இதை நீங்கள் நல்லா க்யூர் பண்ணிக்கணும், கம்ப்ளீட்டாக இருந்து வெளியில் வரணும்னா minimum three to six months இது மேலே கண்டினியூஸ் லேயர் அப்ளை கேர் கொடுக்கணும். அதில் முக்கியமாக காலையில் வெறும் வயிற்றுல நீங்கள் எடுக்கிற பொருட்கள் தான் இது மாதிரி லேயர் வந்து ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ்க்கு வந்துட்டு ஹெல்ப் பண்ணும். அதில் முக்கியமாக நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் காலையில் பழைய சாத கஞ்சி ஆரம்பத்துலன்னு சொல்லிகிட்ருக்கோம், இந்த வீடியோலையும் சொல்கிறேன். ஒரு டூ ஹண்ட்ரட் எம்எல் ஆவது நைட்டு ஊற வச்ச சாதத்தை குடிங்க, ரொம்ப புளிக்காமல் இருக்கும். எனக்கு சளி, ஆஸ்துமா, அலர்ஜி பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் சுடு தண்ணி ஊற்றி குடிக்கலாம். சூடு பண்ண வேண்டாம், நைட்டு ஊற வச்சது தண்ணி அப்படியே இருக்கட்டும். கொஞ்சம் ஹாட் வாட்டர் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் வெது வெதுப்பாக குடிச்சிங்களா பெருசாக சளி பிடிக்காது. ரெண்டாவது, காலை எழுந்தவுடன் குடிக்கிறதுக்கு உகந்தது எரோசிவ் கேஸ்ட்ரைட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு சூடாக சாப்பாடு வடிக்கிற வடி கஞ்சி. அப்போதைக்கு காலையிலே நேரமாக சாப்பாடு சாதம் வடிச்சிடுறீங்க அப்படின்னா அந்த வடிகஞ்சியில் கல் உப்பு போட்டு வே ஆற வச்சு வெது வெதுப்பாக காலையில் ஒரு டூ ஹண்ட்ரட் எம்எல் குடிக்கலாம். இது ஸ்டார்ச் கண்டெயின் அதிகம் இருக்கிறதுனால எங்கெல்லாம் எரோஷன் இருக்கோ அந்த இடங்கள்லாம் போய் நல்ல ஒரு ஒரு ஸ்டார்ச் கோட் ஃபார்ம் பண்ணிச்சுன்னா அடுத்தடுத்து உள்ளே சுரக்கிற ஆசிடும் அதை ஓரளவுக்கு பாதிக்காமல் இருக்கும். ஆசிடை டைலூட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஆஸ் வெல் as நீங்கள் எடுக்கிற உணவு அது போய் மேலே போய் நேரடியாக தாக்காமல் இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது.
மூணாவது வெண்பூசணி சாறு இதெல்லாம் சொன்னோம். இதெல்லாம் அடுத்து தான். ஏன்னா இது ரெண்டு ரொம்ப ரொம்ப மேண்டேட்ரி, எந்த சைடு எஃபெக்ட் இல்லாதது. பழைய சாத கஞ்சி குடிக்கிறதுக்கு முடியாதவங்க நீங்கள் சூடாக சாதம் வடித்து வடி கஞ்சி தயவு செஞ்சு குடிக்கலாம். இது பெரிய ஒரு எனக்கு என்ன சொல்கிறது, ஒரு ஆயிரம் பேருக்கு நம்ம இதை ட்ரை பண்ணுறோன்னா தொள்ளாயிரம் பேர் எனக்கு நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. நூறு பேர் மேபி அவங்களுக்கு அது ஒத்து வராமல் போயிருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஹை ரிசல்ட் இருக்கக்கூடிய ஒரு ரெமிடிஸ் இதெல்லாம். அடுத்ததாக நீங்கள் ஆல்கஹால் ஹேபிட்டோ அல்லது வந்துட்டு வேறு இரிட்டன்ஸு காரம் ஏதாவது சாப்பிடுவீங்க அப்படின்னா நைன்ட்டி பர்சன்ட் கட் பண்ணுவோம், டென் பர்சன்ட் காரம் மட்டும் எடுத்துக்கணும். ஏன்னா இந்த இடம் லேயர் என்ன இல்லை, அந்த இடத்துல இல்லைங்கன்னா நேரடியாக உள்ளே போகும், ஸ்டமக் உள்ளே ஃபீல் ஆகுன்றனால கார உணவுகள் எடுக்கிறது கண்டிப்பாக அவாய்ட் பண்ணி தான் ஆகணும். சார் நான் ஹோட்டலில் சாப்பிட்டா எனக்கு எரியுது, வீட்டில் சாப்பிட்டா எனக்கு எரியலை அப்படின்னீங்கன்னா ஹோட்டலில் சாப்பிட்றது தவிர்த்து தான் ஆகணும். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா மாத்திரை போட்டு ஹோட்டல் சாப்பிட்டா எனக்கு எரியல, அப்போ எனக்கு அல்சர் நல்லா ஆயிடுச்சுன்னு நினைக்கிறாங்க. அது ரொம்ப ரொம்ப தப்பு. ஸோ இந்த வழிமுறைகளை ஃபாலோ பண்ணுங்கள். அல்சர் சம்மந்தமாக இன்னும் other different types of gastritis, sir எனக்கு எரோசிவ் கேஸ்ட்ரைட்டிஸ் இல்லை, எனக்கு வந்து பேன் கேஸ்ட்ரைட்டிஸ்ன்னு சொன்னாங்க, எனக்கு வந்து ஆன்ட்ரல் கேஸ்ட்ரைட்டிஸ்ன்னு சொல்லியிருக்கிறாங்க, எனக்கு ஹயட்டஸ் ஹெர்னியான்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கு தனித்தனியாக ஏற்கனவே நம்ம வீடியோ பதிவுகள் போட்டிருக்கோம். அந்த வீடியோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், உள்ளே போய் பாருங்கள். அல்சருக்கான ஒரு கம்ப்ளீட் டயட்ரி அட்வைசஸும் போட்டிருக்கிறேன், உள்ளே போய் பார்க்கலாம். எனவே குடல் நலன் மற்றும் வயிறு நலம் தான் நம்மளுடைய மொத்த உடல் ஆரோக்கியம், உடல் நலம் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. அல்சர் இருக்கிறவங்க நிறைய எப்போவுமே கன்ஃபியூஷன், பயம், படபடப்புலேயே இருக்கிறீங்க. அப்படி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்தளவுக்கு தகுதியான நோய் இது கிடையாது. நீங்கள் கரெக்டாக கேர் கொடுத்தீங்க அப்படின்னா it's nothing. Care கொடுக்கல அப்படின்னா அது நம்மளை நம்ம எல்லா நோயை விட பெருசாக நமக்கு மிகையாக தெரியும். So take care of your stomach and wish you a good health. அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக இன்னும் டீட்டெயிலாக கூட இதை பற்றி பேசலாம். உங்களுடைய டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கமெண்ட்லேருந்தே அடுத்த வீடியோ பேச போகிறோம். நன்றி, வணக்கம்.